வணக்கம். நீங்கள் புதுசாக தொழில் தொடங்க போகிறீங்களா அப்படின்னா, உங்களுக்கு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா தொழிலை மேம்படுறதுக்காக ஒரு விஷயம் பண்ணி கொடுக்குறோம். என்ன அப்படின்னா, அதுதான் வெப்சைட் அப்படிங்கிறது. வெப்சைட் அப்படிங்கிறது என்ன? வெப்சைட்டுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, உங்களை பற்றி இந்த உலகம் முழுக்க பரப்பக்கூடிய ஒரு விஷயந்தான் வெப்சைட். இப்போ வெப்சைட்டுங்கிறது தெரியாதவங்க யாரும் அதிகமாக யூடியூப்பில் இருக்க மாட்டீங்க. ஆனால் சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்லேயே வந்தாலுமே வெப்சைட்டுங்கிறது தெரியாமல் இருக்கும். இந்த உலகத்தில் எல்லாம் தெரிஞ்சவங்க யாருமே இல்லை. எனக்கே வந்து எல்லா விஷயமும் தெரியும்னு நான் சொல்ல மாட்டேன். எனக்கு தெரியாத விஷயம் நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ கூட ரசமணியை பற்றி கேட்டாங்க. நான் அவங்கக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் இருக்க நண்பர்கள்ட்ட விசாரித்து அது எப்படின்னு உண்மை ஒரிஜினல் ரசமணி எப்படின்னு சொல்கிறதுன்னு சொல்லியிருக்கிறேன். ஸோ அந்த மாதிரி தெரியாத விஷயத்தை நான் தெரியாததான் ஒத்துக்கணும் ஒழிய, தெரியாத தெரிஞ்ச மாதிரி பில்டப் பண்ணிக்கிறது எனக்கு பிடிக்காது. ஸோ உங்களை பற்றி மற்றவங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறப்போ, நமக்கு இப்போ யூடியூப் பார்த்தீங்கல்ல, அது ஒரு வெப்சைட்டு. இங்கே கீழே வந்து பார்த்தீங்கன்னா எராடெக் நான் போட்டிருப்பேன், அது ஒரு வெப்சைட்டு. ஜிமெயில் பார்த்துருக்கீங்க பார்த்தீங்களா, அதுவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மெயில் பாக்ஸ் உருவாக்கக்கூடிய அது ஒரு வெப்சைட் தான் இது. அப்புறம் யாகுன்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அது வெப்சைட் தான். சரிங்களா? பிஎஸ்என்எல்ல நீங்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயே வந்து பேமெண்ட் பண்ணுவீங்க, அது வெப்சைட் தான். இந்த மாதிரி உங்களுக்கான வெப்சைட்டை வந்து நீங்கள் உருவாக்க முடியும். அந்த வெப்சைட் வந்து தொழில் தொடங்குறதுக்கு மட்டும் தான் உருவாக்கணுமா? தேவையே இல்லை. உங்களை பற்றின பர்சனல் விஷயத்தை போடுறதுக்கு உருவாக்கலாம். நீங்கள் நாளைக்கே வந்து ஒரு வேலைக்கு போகிறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் இப்போ தான் படித்து முடிச்சிருக்கீங்கன்னா உங்களை பற்றின டீட்டெயில்ஸ்லாம் வந்து போட்டு ரெசியூம்னு அதிலேயே போட்டுட்டு உங்களுக்கு என்ன திறமை தெரியுங்கிறத அந்த வெப்சைட்டில் போட்டு நீங்கள் போகிற கம்பெனியில் வந்து அந்த வெப்சைட்டை வந்து காமிக்க முடியும். அதுக்காக மாணவர்கள் வெப்சைட் உருவாக்கலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து தங்களுடைய திறமைகளை வந்து வெளிப்படுத்தணும், ஒரு கலையை வந்து வெளிப்படுத்தணும் அப்படின்னு ஆசைப்படும் போது மற்றவங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி யூடியூப்பு, சோசியல் மீடியாலாம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நீங்கள் நிறையா வந்து பப்ளிக்காக போகும். உங்களுக்கான இதில் உங்களுடைய வெப்சைட்டை உருவாக்கி அந்த வெப்சைட்லேயே உங்களுடைய இதெல்லாம் போட்டு வச்சிங்கன்னா பர்சனல் வெப்சைட்டாகவும் ஒன்று இருக்கும். அதை நீங்கள் வந்து மற்றவங்ககிட்ட ப்ரொமோட் பண்ண முடியும். ப்ரொமோட் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதையாக இருக்கும். ஸோ கௌரவத்துக்காகவும் வெப்சைட் பண்ணிக்கலாம். அப்போது தொழில் தொடங்கும் போது வெப்சைட் பண்ணால் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். அப்போ ஆன்லைன் மூலமாக ஈஸியாக வந்து உங்கள் கம்பெனி எங்கே இருக்குதோ அந்த கம்பெனியை வந்து அவங்க வந்து வாட்ச் பண்ணுவாங்க. வாட்ச் பண்ணி உங்களுக்கான ஆர்டரை வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்கும். இன்றைக்கி என்கிட்ட வெப்சைட் இருக்கிறதுனால தான் நான் உங்ககிட்ட வந்து இவ்வளோ தூரத்துக்கு தெளிவாக வந்து பேசுகிறேன். சப்போஸ் நீங்கள் என் கம்பெனி எராடெக் கம்பெனி நீங்கள் வெப்சைட்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான டீட்டெயில்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்கும். நீங்கள் வந்து எப்படி வெப்சைட் வந்து க்ரியேட் பண்ணுறது, ஏன் எத்தனை வருஷமாக நாங்கள் வந்து வெப்சைட் பண்ணிகிட்ருக்குறோம் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரிய வரும்போது ஒரு நம்பிக்கை வரும். அந்த நம்பிக்கையை உருவாக்குறதுக்கும் அந்த நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய தன்மையை வந்து ஏற்படுத்துறதுக்கும் உங்களுக்கு தெரிஞ்சதை வந்து மற்றவங்களுக்கு தெளிவுபடுத்துறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா வெப்சைட் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். நீங்கள் தொழில் செய்ய ஒரு முகவரி தேர்ந்தெடுத்திருப்பீர்கள், வாழ்த்துக்கள். ஏனென்றால் அந்த முகவரியே உங்களுக்கு வெப்சைட்டாக வரும். நீங்கள் தொழிலை மேலும் சிறப்பாக செய்ய தேர்ந்தெடுக்க வேண்டிய மற்றொரு மிக முக்கிய முகவரி, ஆம், அதுதான் உங்கள் இணைய வெப்சைட். சரிங்களா? இணைய முகவரி. இன்றைய பதிவு செய்யுங்கள். www உங்கள் தொழில் பெயர் .com, www your business name .com. சரிங்களா? Succeed in your business, book a brand new website today. www.eratech.com, அப்படிங்கிற வெப்சைட்டுக்குள்ளே போய் நீங்கள் வந்து பார்க்கலாம். இல்லாட்டினா call now 8110000903 அப்படிங்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணிங்க அப்படின்னா நாங்கள் உங்களை தொடர்பு கொண்டு எங்களுடைய கம்பெனி மூலமாக உங்களுடைய வெப்சைட்டை உருவாக்குறதுக்கு தகுந்த சேவையை வந்து செய்வோம். அதுக்கான கட்டண தொகையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய வெப்சைட்டில் இருக்கக்கூடிய மெயில் ஐடியிலையோ நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அதன் டீட்டெயில்ஸ்லாம் நாங்கள் அனுப்புவோம். நீங்கள் உங்கள் டீட்டெயில்ஸ் அதில் அனுப்பிச்சிட்டிங்கன்னா அப்படின்னா கம்யூனிகேஷன் ஆனதுக்கப்புறம் டிசைன் பண்ணி அனுப்பிச்சிட்டு அப்ரூவ் ஆனவுடனே டிசைன் ஸ்டார்ட் பண்ணிடலாம், வெப்சைட் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ அதுக்கான பேமெண்ட் வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே பே பண்ண முடியும். எந்த ஊரில் இருந்தாலும் எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் எங்களோட தொடர்பு கொண்டு உங்களுடைய வெப்சைட் நீங்கள் செய்ய முடியும். உங்களுக்கு தரமான வெப்சைட்டை உருவாக்கி உதவி செய்வதற்கு நாங்கள் இருக்கிறோம். உங்களுக்கு தேவை என்று இருப்பவர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். யாருக்கு வந்து இந்த வெப்சைட்டு வேணும் அப்படிங்கிறவங்களாம் தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்கள் யாராக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சொல்லுங்கள். ஏன்னா அவங்களுக்கு கூட இது வந்து தேவைப்படலாம். எங்கேயாவது ஏதோ ஒரு மூலையில் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு மனிதனுக்கு இந்த வேலையை செய்கிறதுக்கு ஆள் தேவைப்படும். அந்த வேலையை செய்கிறதுக்கு, அந்த வெப்சைட் உருவாக்குற வேலையை செய்கிறதுக்கு நாங்கள் இருக்கிறோம். சரிங்களா? www.eratech.com அப்படிங்கிற வெப்சைட் இருக்குது. அது மூலமாக நீங்கள் நம்பிக்கையாக வந்து பண்ணலாம். தொடர்ந்து உங்களோடு நான் இருந்து உங்கள் கூட இருந்து உங்கள் கூட சர்வீஸ் பண்ணுவேன். இது எங்களுடைய வெப்சைட்டு. நீங்கள் வெப்சைட்டை போய் பார்க்கலாம் நீங்கள். சரிங்களா? நாங்கள் 10 வருஷமாக வந்து இந்த ஃபீல்டில் வந்து தனியாக இண்டிவிஜுவலாக பண்ணிகிட்டு இருக்கிறோம். வெப்சைட் வந்து தனியாக இண்டிவிஜுவலாக பண்ணிட்டுருக்கிறோம் கம்பெனி வச்சு. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் வேலை செஞ்சுட்டு இருந்தோம். சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி ஃப்ரீலான்சர் மாதிரி தான் பண்ணிட்டுருக்கிறோம். இப்போ கம்பெனி எதுவுமே இல்லை. ஸோ ஆன்லைனில் யாராவது நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா நாங்கள் எங்கள் இடத்துல இருந்துட்டு எங்கள் வீட்டிலேருந்து நாங்கள் வந்து பண்ணி கொடுப்போம். இண்டிவிஜுவல் ஆஃபீஸ் வந்து இனிமேல் தான் உருவாக்க போகிறோம். ஆல்ரெடி ஆஃபீஸ் வச்சுருந்தோம், எல்லாம் வந்து வாஷ் அவுட் பண்ணிவிட்டு இப்போ புதுசாக உற்பத்தி ஆகி புதுசாக வர்றோம். ஸோ புதுசாக வரும்போது நியூ என்ட்ரி திரும்ப வந்துட்டேன்னு சொல்லு கபாலி சொல்கிற மாதிரி வேறு மாதிரி வரலான் இருக்கிறோம். அதுக்கு எல்லாத்துக்கும் உங்களுடைய ஆதரவு வேணும். உங்களுக்கு சேவை செய்ய நாங்கள் இருக்கிறோம். தேவைங்கிறவங்க எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். எங்கள் சேவையை பயன்படுத்திக்கங்க. உங்களுடைய தேவையை நாங்கள் பயன்படுத்தி நாங்களும் முன்னேறலாம், நீங்களும் முன்னேறலாம். உங்களுக்கான வெப்சைட் ஒரு அடையாளமாக இருக்கும். வேணுங்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். தெரிஞ்சவங்களுக்கு இதை வெளிப்படுத்துங்க, உபயோகமாக இருக்கும். நன்றி, வணக்கம். பிடிச்சிருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் வெப்சைட் சம்மந்தமான பல விஷயங்களை வந்து உங்கள்கிட்ட எப்படின்னு சொல்கிறேன், சொல்லித்தர்றேன், தெரிஞ்சுக்குங்க. வெப்சைட் கற்றுக்கணும் ஆசைப்படுறவங்களும் எங்களை தொடர்பு கொண்டீங்கன்னா அவங்களுக்கும் வந்து கோச்சிங் எடுப்போம். வெப்சைட் கம்பெனி வச்சுருக்கிறவங்க வந்து உங்களுடைய கம்பெனியில் இருக்கிறவங்க எம்ப்ளாயிக்கு வந்து கோச்சிங் கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கனாலும் எங்களை தொடர்பு கொண்டீங்கன்னா உங்கள் கம்பெனிலேயே வந்து வந்தீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு வந்து கோச்சிங் கொடுத்துட்டு வருவோம். அது மூலமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த எம்ப்ளாயி நல்லபடியாக ஒர்க் பண்ணி உங்களோட கம்பெனியோட வளர்ச்சிக்கு உபயோகமாக இருப்பார். அதுக்கானக்கும் www.eratech.comல நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கான அனைத்து விளக்கம் கிடைக்கும். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் RJ Ganesh.